வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் யாழ்ப்பாணம் நாவற்குழியில் 7 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நீங்கள் பார்வையிடும் இந்த காணி தான் விற்பனைக்காக வந்துள்ள காணி. இந்த காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் நாவற்குழி சிவன் கோயில் இருக்குது, சிவபூமிகள் அரும்பெரும் காட்சியகம் இருக்குது, அதை விட நாவற்குழி பெட்ரோல் செட் இருக்குது. அருகாமையிலேயே இவ்வாறான பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு அண்மையிலே அமைந்த அற்புதமான ஒரு காணியைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பரப்பு 5 லட்சம் என்பது உரிமையாளரால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்ப்போம் என்று சொன்னால் 7 பரப்பும் 35 லட்சம் என்பது யாழ்ப்பாணம் நாவற்குழியிலே ஒரு மலிவு விலையிலே அமைந்துள்ள ஒரு காணி என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காணியினுடைய ஆவணம் தொடர்பாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இது ஒரு அறுதியுறுதி காணியாக காணப்படுகிறது. அவ்வாறு அறுதியுறுதியாக காணப்படும் இந்த காணியினுடைய விலை 35 லட்சம் 7 பரப்பும் என்பது மிகவும் குறைந்த விலையிலேயே விற்பனைக்கு வந்துள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். உரிமையாளர் அவசர பண தேவைக்காக மலிவாக விற்பனை செய்கின்றார். பார்வையிடும் நீங்கள் இந்த காணி உங்களுக்கு பிடித்திருந்தால் இடது மூலையிலேயே VanniProperties என்று கொடுத்திருக்கிற நம்பர் என்னுடைய தொலைபேசி இலக்கம். என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் உங்களுடைய வீடுகள், வயல், காணி எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய VanniProperties என்று சொல்லப்படுகின்ற இந்த இடது மூலையிலே கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும், விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரையும் எனது VanniProperties என்ற இந்த யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காம இந்த காணி பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். என்னுடைய இந்த VanniProperties என்ற யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியிலே சந்திப்போம்.